செங்குளவிகள் கருங்குளவிகள் கூட்டம் செவ்வனா பறந்து திரிவது நேஷ்டம். மங்களகாயிலுக்கு வந்தோம் எப்போது வண்டுகள் வருகுது மலை மலை போலே. ஆகா இது என்ன காட்சியாம், அற்புதமான காட்சியாம். இது பொழுதிலது உனதது மதியது விலகிட. ஆகா இது என்ன காட்சியாம். ஓ எந்த தேசம் அம்மா எந்த தேசம், நீங்க எங்கிருந்தே எங்கு வந்தீர்?
மூணாவது பாட்டு. தன்னே நன்னா தானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அசைய தூரம் வடக்கையம்மா அம்மா வடக்கையம்மா, அங்க துவரகையாபுரி வட்டி நம்மா.
கற்பூர் நாயகி, ஏய் கற்பூர் நாயகி, இப்படி கற்பூர் நாயகி. தன்னே நன்னா தானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அசையர் கணவனு நானும் அல்லோ ஐயோ நானும் அல்லோ, இங்கே காசி தீர்த்தோ நாங்கள் ஆடோ வந்தோம்.
ஏ ஏ தன்னே நன்னா தானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அசைய காசி தீர்த்தோ நாங்கள் ஆடோ வந்தோம் அம்மா ஆடோ வந்தோம்.
ஏ ஏ
கணவன் கலந்து கொட்டி அம்மா மாண்டு விட்டார்.
தன்னே நன்னா தானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
ஆசையார் என்ன செய்வேன் இனி எது செய்வேன் அம்மா எது செய்வேன், இப்போ எந்த அலை வீதி வசமோ.
ஏ தன்னே நன்னா தானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அசைய கொண்டவனை நான் இழந்து ஐயோ நான் இழந்து, இந்த குவலயத்தில் நானும் வாழ்வேனோ நான்.
ஏ தன்னே நன்னா தானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அசைய கணவனை நான் இழந்து ஐயோ நான் இழந்து, இந்த கனகத்தில் நானும் வாழ்வேனோ நான்.
தன்னே நன்னா தானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அசைய எஞ்சோட்டு பெண்கள் எல்லாம் ஐயோ பெண்கள் எல்லாம் என்னை எழுசாகோ பேசுவாங்கோ.
ஏ ஏ தன்னே நன்னா தானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அசைய வீதி வழி போய் நடந்த நானும் போய் நடந்த, என்னை விதவி என்று பேசுவாங்கோ.
ஏ ஏ தன்னே நன்னா தானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் நானே நானே நன்னா.
அசையர் பாதை வழி போய் நடந்தால் நானும் போய் நடந்தால் என்னை பாவி என்று பேசுவாங்கோ.
ஏ ஏ தன்னே நன்னா தானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அசையர் நான் தானோ பெண் பிறந்த, ஐயோ பெண் பிறந்த இந்த நாட்டினிலே பெண்ணில்லையோ.
ஏ ஏ பெண்ணாக பிறந்த நேரம் நானும் பிறந்த நேரம் வெறும் மண்ணாக பிறந்திருந்தாள்.
செய்யர் மண்ணாய் பிறந்திருந்தார், ஐயோ பிறந்திருந்தார் இந்த மாரியம்மன் கோவிலுக்கு.
ஏ ஏ அந்த மாரியம்மன் கோவிலிலே அந்த கோவிலிலே நானும் மண் குதிரை ஆகியிருப்பேன்.
செய்யர் பெண்ணாய் பிறந்ததற்கு, ஐயோ பிறந்ததற்கு நான் கல்லாய் பிறந்திருந்தால்.
ஏ ஏ அந்த கல்லாக பிறந்திருந்தார் நானும் பிறந்திருந்தார் அந்த மாரியம்மன் கோவிலுக்கு.
ஏய் மாரியம்மன் கோவிலுக்கு, ஐயோ கோவிலுக்கு நான் மண் சீலை இருப்பேன்.
ஏ ஏ தன்னே நன்னா தானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அன்னைக்கெல்லாம் வந்து வருஷத்தில் 2 தடவை ஒரு தடவை இது மாதிரி நடந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இது தேவையாக இருக்குது. அன்றாட நம்மளுக்கு வந்து இதெல்லாம் தேவையாக இருக்குது. இன்றைக்கெல்லாம் வந்து குடும்ப பெண்கள் வந்து இதெல்லாம் கம்பல்சரி இது பண்ணிக்கிட்டா கோபதாபம் இதெல்லாம் வந்து குடும்பம் எவ்வளோ சிறப்பாக கொண்டு போக முடியுங்கிறது இதுலேருந்து நீங்கள் இந்த கலையை கற்றுக்கணும். கண்டிப்பாக எல்லாருமே வந்து இதை கற்றுக்கிட்டு இதை நடைமுறைப்படுத்தணும். அந்த காலத்திலேயே வந்து இதெல்லாம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. கொங்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சிறப்பான இதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் இதையெல்லாம் கடைபிடிச்சு இன்னும் சேர்றவங்கெல்லாம் சேர்ந்து எல்லாரும் பயனடையணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்களுங்க. இந்த கலை மறையாம இருக்கணும்னா அவங்க நினைவு ஊட்டித்தான் ஆகணுங்க. இப்ப அவங்க வந்து யாராலே பாட சொல்லுங்கன்னா பாட மாட்டேங்கிறாங்க. இப்படி ஆளுகளுக்கெல்லாம் கொஞ்சம் பழக்கப்பட்டேன்னா ஒரு 10 100 பேத்துக்கு பிரச்சனை இல்லாம இருக்குங்க. அதனால குழந்தையை தான் முதல்ல இந்த கதையெல்லாம் கற்றுக்கணுங்க.
காலத்திலே தாண்டவம் புரிஞ்சவனா, அட தாண்டவம் புரிஞ்சவனே மாய கருப்பா மந்திர கருப்பா சங்கிலி கருப்பா சடாமுனி கருப்பா, உச்சி கருப்பா உதிர கருப்பா சங்கிலி கருப்பா சடாமுனி கருப்பா, அட வெள்ள கருப்பா வெங்க கருப்பா விளையாடி வாரணடா. உனக்கு வலதுபுறமே செய்யது வள்ளையம் போல் துடிக்குதட கருப்பா.
இடது புறமீசையதை இட்டி போல் துடிக்குதடா. மீச முறுக்கழகா மின் கோப சொல்லழகா கருப்பா. அட கஞ்சா குடிகாரா காவலுக்கு கெட்டிக்காரா. உருட்டி மொழி முளைச்சா உள் தேச நடு நடுங்க கருப்பா. எட்டி குதி குதிச்சா எமலோகம் தத்தளிக்கும். குதிச்சா பாதாள தத்தளிக்கும் கருப்பா. ஆலமரத்தடியே ஆட்டுக்குட்டி காவெடுத்து அந்த இந்நேர வேளையிலே கருப்பனாகப்பட்டவன் தானே. அந்த பவள கொடி கும்மியாட்டத்தில் விளையாடி வாரும் ஐயா.
கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
கோட்டை கருப்பசாமி கொடிய வெட்ட யாரி வர.
தானே நன்னாம் தானே நன்னே தானே நன்னாம் தானே நன்னா.
கோட்டை கருப்பசாமி கொடிய வேட்டை யாரி வர.
தானே நன்னாம் தானே நன்னா தானே நன்னாம் தானே நன்னா.
நாடு ராத்திரியில் நல்ல சிவ ராத்திரியில்.
தானே நன்னாம் தானே நன்னே தானே நன்னாம் தானே நன்னா.
ஓட்டமெல்லாம் தான் நடக்க கொடிய வேட்டை அடி வர.
தானே நன்னாம் தானே நன்னே தானே நன்னாம் தானே நன்னா.
ஓட்டமெல்லாம் தான் நடக்க கொடிய வேட்டை அடி வர.
தானே நன்னாம் தானே நன்னே தானே நன்னாம் தானே நன்னா.
அங்கே இடி முழங்குது சாமி தங்க கலசம் மின்னுதே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
நல்ல நல்ல வேளையிலே அதுக்காக வரானையா.
தானே நன்னாம் தானே நன்னா தானே நன்னாம் தானே நன்னா.
நாடு ராத்திரியில் நல்ல சிவ ராத்திரியில்.
தானே நன்னாம் தானே நன்னா தானே நன்னாம் தானே நன்னா.
ஓட்டமெல்லாம் தான் நடங்க கொடிய வேட்டை அடி வர.
தானே நன்னாம் தானே நன்னா தானே நன்னாம் தானே நன்னா.
ஓட்டமெல்லாம் தான் நடக்க கொடிய வேட்டை அடி வர.
தானே நன்னாம் தானே நன்னா தானே நன்னாம் தானே நன்னா.
அங்கே இடி கருப்பசாமி தங்க கலசம் மின்னேது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி
ஏய் மலையா மாலை அழக மாமரங்க உண்டு மன்னே.
தன்னே நன்னாம் தானே நன்னா தானே நன்னாம் தானே நன்னா.
மலையா மாலை அழக மாமரங்க உண்டு மன்னே.
தன்னே நன்னாம் தானே நன்னா தானே நன்னாம் தானே நன்னா.
ஓட்டமெல்லாம் தான் நடக்க கொடிய வேட்டை அடி வர.
தன்னே நன்னாம் தானே நன்னா தானே நன்னாம் தானே நன்னா.
ஓட்டமெல்லாம் தான் நடங்க கொடிய வேட்டை அடி வர.
தன்னே நன்னாம் தானே நன்னா தானே நன்னாம் தானே நன்னா.
கருப்பு மரம் கருப்பு மரம் கருப்பு மரம் அவன் கார்மேகம் போல கருப்பு மரம்.
கருப்பவரான் கருப்பவரான் கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
ஏய் பச்சை மரத்தடிய கருப்பசாமி அவன் பதிவோட்ட தெய்வம் ஐயா கருப்பசாமி.
அந்த கருப்பவரான் கருப்பவரான் கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
ஏய் வேப்ப மரத்தடிய கருப்பசாமி நல்லா விளையாடும் தெய்வம் ஐயா கருப்பசாமி.
கருப்பவரான் கருப்பவரான் கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
ஏய் அழைச்சிட்ட மக்களுக்கு கருப்பசாமி வந்து அருளாடி வரணையா கருப்பசாமி.
கருப்பவரான் கருப்பவரான் கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
ஏய் கூப்பிட்ட மக்களுக்கு கருப்பசாமி அவன் குதிச்சோடி வரணையா கருப்பசாமி.
கருப்பவரான் கருப்பவரான் கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
ஏய் அழைச்சிட்ட மக்களுக்கு கருப்பசாமி அவன் அருளாடி வரணையா கருப்பசாமி.
கொண்ட கொண்ட போட்டவனா கருப்பசாமி அவன் கோழி முட்டை கண்ணழகன் கருப்பசாமி.
ஏய் நட்ட நடு ராத்திரியில் கருப்பசாமி அவன் நல்ல சிவராத்திரியில் கருப்பசாமி.
நல்ல நல்ல குதிரை ஏறி கருப்பசாமி அவன் வீதி விளையாடி வரான் கருப்பசாமி.
ஏய் கூப்பிட்ட மக்களுக்கு கருப்பசாமி அவன் ஜோடி வரணையா கருப்பசாமி.
கருப்பவரான் கருப்பவரான் கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.